ஃப்ரெண்ட்ஸ், நைட்டு ஒரு ஒம்பது மணி ஆனால் ஒரு நாலஞ்சு நாளாகவே கரண்ட்டு போயிடுது. இவங்களுக்கு தூக்கம் வரல. அதனால் பாருங்கள், சீக்கிரமாக சாப்பிட்டதால பசி எடுத்துச்சு. உடச்சக்கடல சக்கரை போட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. விசிறி பாருங்கள், எங்கள் வீட்டு விசிறி தான்.
என் அக்காவே செஞ்சா இப்படி வி- கீழே இருக்குது, இப்படி இழுத்து அப்படியே இப்படி விரிச்சா விரிஞ்சிருது, அழகா இருக்குது. அப்படி எடுத்து இது இப்படி காத்து வச்சுக்கோ, நல்லா வருது.
நல்லா காற்று வருதா?
ம் ஆனால் பிளாஸ்டிக் விசிறி விட இதில் நல்லா காற்று வருது.
விசிறி, சின்ன ஃபேனு, கொஞ்சம் ஸ்நாக்ஸு, அங்கே ஒரு எமர்ஜென்சி லைட்டு. இங்கே கேரம் போர்டு விளையாட போகிறாங்க. நைட்டு பத்து மணி ஆகுது. கரண்ட் இல்லைன்னா என்ன பண்ணுறது? இருக்கிற வெக்கைக்கு தூக்கமே வர மாட்டேங்குது.
தூக்கம் வர மாட்டேங்கிறதுனால எப்படி இருந்தாலும் கரண்ட் எப்படி இருந்தாலும் ஒரு மணிக்கு தான் வரப்போகுது. அதனால் அது வரைக்கும் சரி கேரம் இந்த மாதிரி கேம்ஸில் விளையாடுன்னு சொல்லிட்டு விளையாட போகிறோம்.
கரண்ட் ரொம்ப லேட்டாக தான் வந்தது. இவங்க சீக்கிரமாக சாப்பிட்டதால பசி எடுத்துருச்சு எல்லாருக்குமே. திருப்பி அவங்க அப்பா லேட்டாக தான் வந்தாங்க. வரும்போது அப்பா பயங்கரமாக பசிக்குது, ஏதாவது வாங்கிட்டு வாங்க அப்படின்ட்டு ஒரே தொல்லை. அப்புறம் நைட்டில் என்ன இந்த ஃப்ரைட் ரைஸ் இது மாதிரி தானே கிடைக்கும். பார்த்தா ஒரு ஃப்ரைட் ரைஸும் சுட சுட பிரியாணி செம்மையாக இருந்தது ஒரு கடையில். இப்போ நிறைய பேர் நைட்டு பிரியாணி சாப்பிட்றதுக்காகவே நிறைய இடத்துல தேடி தேடி ரீல்ஸ் நிறைய பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இன்றைக்கி நாங்கள் நைட்டு சாப்பிட்டது செம்ம ஜாலியாக இருந்தது. சுட சுட பிரியாணி நைட்டு ஒரு ஒரு மணிக்கு சாப்பிட்றது செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஆனால் இத்தனை மணிக்கு சாப்பிடக்கூடாது, இருந்தாலும் ஆசைக்காக ஒரு நாள் நாங்கள் இதுதான் ஃபஸ்ட்டு நைட்டு இத்தனை மணிக்கு பிரியாணி சாப்பிட்றது. செம்மையாக இருந்தது பிரியாணி. டைம் பாருங்கள், சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி சூடாக ஏதாவது குடிக்கலான்னா பா பால் காஃபியோட இந்த வர காஃபி வெல்லம் டீ தூள்லாம் போட்டு கொதிக்க வச்சு சூடாக குடித்தா நல்லாயிருக்கும். இல்லைன்னா வயிற்று கித்த கலக்கிட போது ஒரு பயமாயிடுச்சு. பிளாக் டீ போட்டு ஆளுக்கு ஒரு கிளாஸ் குடித்தாச்சு.
இப்போ பாருங்க, நான் எனக்கு ரொ- பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் எங்கள் அப்பா குடிக்கிறதுனால நானும் பிளாக் டீ ரொம்ப குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். இங்கே பாருங்க, தனுஜா பாருங்க எப்படி குப்புறப்படுத்தி தூங்கிட்டு இருக்காட்டி. நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கே தெரில.
நைட்டு பிரியாணி சாப்பிட்டு கரண்டெல்லாம் போச்சு இல்லையா, அதனால் காலையில் எழுந்ததே லேட்டு தான். அதனால் காலையில் சிம்பிளாக உப்புமா தான் செஞ்சேன். உப்புமானாலே இந்த பசங்களுக்கு கஷ்டம் தானே. உப்புமா நாலு வாய் சாப்பிட்டுட்டு எனக்கு வாழைக்காய் பஜ்ஜி செஞ்சு கொடுங்கன்னு ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கா. நானும் அப்போ இப்போன்னு தள்ளிகிட்டே வந்தேன். இன்றைக்கி காலைல பால் வாங்க போனாங்க. ஒரு வாழைக்காயும் வாங்கிட்டு வந்து எனக்கு தயவுசெய்து எப்படியாவது எனக்கு பஜ்ஜி செஞ்சு கொடுத்துருங்க அப்படின்ட்டு. அதனால் மாவெல்லாம் நானே கலக்கிறேன்ட்டு நான் எல்லாத்தையும் எடுத்து உள்ளே போட்டு கொடுத்தேன். அவள் கலக்கிட்டுருக்கா. பெரியவ ட்ராயிங், அவளும் அவள் ஃப்ரெண்டு உட்காந்து ட்ராயிங் வரைகிறா. அப்புறம் சின்னவ அவளும் ஒரு செட்டு அவங்கவுங்க விளையாடிட்டு இருந்தாங்க. நான் சைடில் பஜ்ஜி போட்டு கொடுக்க ஒன்று ஒன்றா சுட சுட உள்ளே போயிட்டே இருந்தது பஜ்ஜி. பஜ்ஜி நல்லா இருந்தது இன்றைக்கி. பஜ்ஜி பசங்க ஸ்கூல் திறக்க போகிறாங்க, ஒரு பத்து நாள் தான் இருக்குது. அதனால நம்ம பசங்க கேட்குறத சமைச்சு கொடுப்போமே அப்படின்ட்டு பஜ்ஜி கேட்டவுடனே போட்டு கொடுத்தாச்சு.
பசங்களுக்கு போர் அடிக்குது, வேறு என்ன பண்ணுறதுனே தெரியல. எப்போ பார்த்தாலும் போர் அடிக்குது, இல்லை ஏதாவது ஸ்நாக்ஸ் கொடுங்க, இதே விஷயந்தான். யாரை கேட்டாலும் இதை தான் சொல்கிறாங்க, போர் அடிக்குது ஸ்நாக்ஸ் கொடுங்க, இதே தான் பசங்க ரிப்பீட்டாக திருப்பி சொல்கிறது அப்படின்ட்டு. உங்கள் வீட்டில் பசங்க எப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். பஜ்ஜி மாவு முடிஞ்சோடனே லாஸ்ட்டில் எப்படியும் கொஞ்சம் பஜ்ஜி மீறும், அதில் கொஞ்சமாக வெங்காயம் கட் பண்ணி போட்டு இந்த மாதிரி வெங்காயம் போண்டா மாதிரி போட்டால் நல்லாயிருக்கும். நைட்டு கத்திரிக்காய் கிரேவி, அந்த பிரியாணி கூட வந்தது, அதை பார்த்த உடனே நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. வீட்லேயும் காய்கறி பெருசாக இல்லை, வார கடைசினால கத்திரிக்காய் தான் இருந்தது. அதை போட்டு அப்படியே கிரேவியாக வச்சுட்டு கொஞ்சம் முட்டையை வேக வச்சு உள்ளே போட்டாச்சு. அப்பளம் பொரித்து சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. கொஞ்சம் தயிர் வச்சு நல்லா கத்திரிக்காய் நல்லா சுருள சுருள வேக வச்சு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். தோசை சப்பாத்தி எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். நைட்டுக்கு தோசை சப்பாத்தி போட்டு இந்த கத்திரிக்காயை வச்சு சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. பசங்களுக்கு இன்னும் ஒரு பத்து நாளில் ஸ்கூல் திறக்க போகிறாங்க. ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்குது, ஒரு பக்கம் கவலையாக தான் இருக்குது. என்ன செய்கிறது, பசங்களுக்கு தான் ரொம்ப கவலையாக இருக்குது. ஐயோ ஸ்கூல் திறக்க போகிறாங்களே, ஸ்கூல் திறந்தாலே ஒரே டயர்டாக இருக்கும் அப்படின்றாங்க. உங்கள் பசங்க என்ன சொல்கிறாங்க? ஸ்கூல் திறக்க போகிறத பற்றி ஜாலியாக இருக்காங்களா இல்லை கவலையாக இருக்கிறாங்களா? நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? கவலையாக இருக்கீங்களா ஜாலியாக இருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கருப்பு கவுனி அரிசியில் மாவு அரைச்சின்னு இருக்கு.